நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu
அரசு தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நிகழ்ச்சி சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அரசியல் களத்துல பேசுறதுக்கு பஞ்சமே இல்லாம நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் நடக்குது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா இதுக்கு பஞ்சமே இல்லாம தான் நடைமுறையில போயிட்டு இருக்கு. அந்த வகையில இதை பத்தி கூடுதலான விவரங்களை என்னோட பகிர்ந்துக்கிறதுக்காக என்னிடையே வெளிச்சம் நாளிதழ் நிறுவனரும் மற்றும் மூத்த பத்திரிகையாளருமான திரு பெஞ்சமின் அவர்கள் என்னிடையே இருக்காங்க. சார் என்ன பேச போறாரு, தொடர்ந்து பேசலாம் வாங்க. சார் வணக்கம். சார் நிகழ்ச்சியில சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம் மேடம்.
நீங்க ஏற்கனவே நம்ம ஒரு கலந்துரையாடல்ல பேசும்போது ஒரு விஷயத்த நான் கேட்டிருந்தேன். என்ன இது வாழையடி வாழையா வந்து அப்பா முதலமைச்சர்னா துணை முதல்வர் அவரோட பிள்ளை இப்படிதான் வரணுமா அப்படின்னு நான் கேட்கும் போது அதுக்கு ஒரு விளக்கம் நீங்க கொடுத்தீங்க. ஆனா என்னமோ 10 பொருத்தமும் பொருந்துற மாதிரி நீங்க சொன்ன மாதிரிதான் இப்ப நடந்திருக்கு. உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வரா இப்ப தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. நான் கேட்டதுக்கு அப்பவே ஒரு சில விளக்கங்களை கொடுத்திருந்தீங்க. சோ இப்ப அவர் துணை முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. நீங்க சொன்னதுதான் இப்ப நடந்திருக்கு கடைசியில. இதை பத்தி சொல்லுங்க.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்க சொன்னது மாதிரி துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டாருன்னு என்கிட்ட சொன்னீங்க. இப்ப நான் பலமுறை வந்து ஆக்சுவலா இதை வலியுறுத்தி பேசியிருக்கிறேன். துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நியமனம் பண்ணதற்காக என்னுடைய வெளிச்சம் பத்திரிகை சார்பாகவும் Arasu TV சார்பாகவும் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா இந்த வாழையடி வாழையாகன்னு சொன்னீங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே இது இப்போ இன்றைய நேற்று பொழுது இல்லை, ஒரு 100 ஆண்டு காலம் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியிலேருந்து நேரு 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 அடுத்தது இந்திரா காந்தி, இந்திரா காந்திக்கு அடுத்தது அவருடைய மகன் ராஜீவ் காந்தி, ராஜீவ் காந்தி அடுத்தது சோனியா காந்தி, இப்படிதான் அது வாழையடி வாழையாக இப்படி வரும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அப்பதான் மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆக்சுவலா அதே போலதான் வந்து இப்போ திமுகன்னு பாத்தீங்கன்னா கலைஞருக்கு பிறகு பாத்தீங்கன்னா கலைஞர் பீரியட்ல வந்து ஸ்டாலின் அவர்களே வந்து துணை முதலமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைத்தார்கள். நான் சும்மா நான் செய்யல. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அதுக்குதான் ஒரு விஷயத்தை நான் தெளிவா ரொம்ப தெளிவா சொல்றேன். நான் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா யாருமே இப்போ இன்னைக்கு இருக்கிறோம், மறுநாளே வந்து அவர் துணை முதலமைச்சர்னு சொல்லிட்டு பதவி யாருமே கொடுக்கல. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இப்போ கலைஞர் முதலமைச்சரா இருக்கும் பொழுது ஸ்டாலின் அவர் பாத்தீங்கன்னா இளைஞரணி தலைவரா இருந்தாரு. அது மட்டுமா இல்லாம அவர் சென்னை மாநகர மேயராக இருந்திருக்கிறாரு, அமைச்சராகவும் இருந்திருக்கிறாரு. மக்களுக்காக கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலம் வந்து அரசியல் வாழ்க்கையை தன்னை ஈடுபடுத்தி கொண்ட பிறகுதான் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல நீங்க, பிறகுதான் அவர் துணை முதலமைச்சர் பதவியை அவர் கலைஞர் அவர்கள் அவர்களுக்கு செய்து வைக்கிறார்.
சரியா.
அதே போலதான் இப்ப பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வந்து நேத்து தான் ஏதோ வந்து அவர் கட்சிக்கு வந்த மரம் மறுநாளே வந்து அவரை வந்து துணை முதலமைச்சராக பதவி கொடுத்ததாகவும் எதிர்கட்சிகள் பேசுகிறார்கள். ஆக்சுவலா அது அப்படி அல்ல. அவரு அவரு மாணவர் அணி தலைவரா இருந்திருக்கிறாரு, சரிங்களா?
ம்.
இளைஞர் அணி தலைவரா இருந்திருக்கிறாரு, ஒரு எம்எல்ஏவா இருந்திருக்கிறாரு.
ம்.
அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா தமிழகத்தில அவர் கால் பதிக்காத இடம் எங்க இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
ஆமா.
எல்லா இடத்துலயும் மூல மடக்கு எல்லா மக்களையும் சந்திச்சிருக்கிறார் அவரு. மாணவர்கள் முதற்கொண்டு இளைஞர்கள் முதற்கொண்டு பெரியவர்கள் சரி எல்லாருமே சந்திச்சிருக்கிறாரு. இன்னைக்கு அவர் வந்து முதலமைச்சர் பதவிக்கு தகுதியானவர் என்று அதற்காகத்தான் நான் பலமுறை வந்து இவர் தகுதியானவர், இவரை நீங்க துணை முதலமைச்சராக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பல முறை வலியுறுத்தி கொண்டே இருக்கிறேன்.
ம்.
நான் எப்போ பேசினாலும் இதை வந்து நீங்க கொண்டு வாங்க, அப்பொழுதுதான்.
ம்.
ஏன்னா ஆக்கப்பூர்வமான அரசியல் நடைபெறும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள்லாம் இப்ப விஜய் அவர் வரவு பாத்தீங்கன்னா இளைஞர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும், மாணவர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும் விஜய் அவர்களுக்கு.
ம். ம்.
அந்த நீங்க இளைஞர்களையும் மாணவர்களையும் உங்கள் வசம் இழுக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு இளைஞர் திமுகவில் இருக்கணும். அப்போது துணை முதலமைச்சராக இளைஞராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் வேகமாக ஓடக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக இன்றைய சூழ்நிலை இருப்பார் என்பதற்காக தான் இதை நான் வலியுறுத்தினேன். இன்றைய தினம் ஒரு துணை முதலமைச்சர் ஆகிவிட்டார். இதற்காக நான் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனாலும் கூட அப்பவே நான் இப்படி ஒரு கேள்வி கேட்டேன். திமுகவுல மூத்தவர்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவர் அவங்களோட பார்க்கும்போது ஒரு யங் மேன் இருக்கலாம், ஒரு துடிப்பு இருக்கலாம், அந்த ஒரு வேகம் இருக்கலாம் கூட.
யங் மேன் இப்போ ஒரு விஷயம் மேடம், நீங்க மூத்த தலைவர் நீங்க எடுத்துங்களேன். இந்த மூத்த தலைவர் யாராக இருக்கட்டும், நான் பேர் சொல்ல விரும்பல, அந்த மூத்த தலைவர் யாராக இருக்கட்டும், அந்த மூத்த தலைவரை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா?
ம். சரி. ம்.
அதாவது ஒரு விஷயம் எடுத்தீங்களா, இப்போ ஒரு அமைச்சர்னே சொல்ற ஒரு மூத்த தலைவர் பொன்முடி இருக்கிறாரு, எ.வ.
ம்.
வேலு இருக்கிறாரு, துரைமுருகன் இருக்காருங்க, எல்லாருமே இருக்கிறாங்க மூத்த தலைவர்.
துரைமுருகன் ஐயா.
ஆனா அந்த மூத்த தலைவரை அந்த பகுதி மக்கள் தான் ஏற்றுக்கொள்வார்களே தவிர தமிழ்நாடு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதை தான் நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாருமே பேசுவாங்க, மூத்த தலைவர் இருக்காங்க, மூத்த தலைவர், மூத்த தலைவரை யார் ஏற்றுக்கொள்வார்? அந்தந்த வீரபாண்டி ஆறுமுகம் மூத்த தலைவர் சொன்னா அந்த பகுதியில தான் அவர் ஏற்றுக்கொள்வார்கள். அதே போலதான் தமிழ்நாடு மக்கள் யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், இளைஞர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், மாணவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம்.
அந்த கட்சியை சார்ந்த அந்த கட்சியை வழிநடத்தக்கூடியவர், அந்த கட்சியை யார் தோற்றுவித்தார்? கலைஞர் அவர்கள். கலைஞர் அவர்களால் தோற்றுவித்த கட்சியை வந்து அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தால் மட்டும்தான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், மக்கள் வாக்களிப்பார்கள்.
ம்.
நீங்க மூத்த தலைவர் மூத்த தலைவர்னா எந்த மூத்த தலைவரையும் தமிழ்நாடு மக்கள் மொத்தமாவே ஏத்துக்க மாட்டாங்க. இப்ப நீங்களே ஒரு உதாரணத்துக்கு நீங்க இருக்கட்டும், எங்கேயோ இருக்கிற ஒருத்தரை கொண்டு வந்துட்டு இவர் தான் உன் தலைவர் சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா?
சரி. மாட்டோம்.
அதுக்கு நான் தெரிஞ்ச யாராவது ஒருத்தர் தெரிஞ்சா, நான் விஜய் எனக்கு தெரிஞ்ச ஆளு, எனக்கு பரிச்சயமான ஆளு, விஜய் அவர்கள் தெரிஞ்ச ஆளு, விஜய் நல்லா பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் விஜய் பின்னாடி தான் போவேனே தவிர இவங்க பின்னாடி போக மாட்டேன்.
ம்.
நீங்க யாராவது மூத்த தலைவரா போட்டீங்கன்னா, அதே போல மாவட்ட செயலாளர் இருக்காங்க, யாராக இருக்கட்டும், அந்த குடும்பத்தை சார்ந்த ஒருவர் கட்சியில் பலமாக இருந்தால் அவர்களை இதை மட்டும்தான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
ம். ம்.
அதுக்கு தான் நான் பலமுறை திருப்பி திருப்பி சொல்ல வருகிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பாத்தீங்கன்னா நேரடியாக, அதாவது இன்னைக்கு பொறுப்பேற்று உடனடியாக அவர் முதலமைச்சராக ஆகவில்லை.
ம். ஆமா.
பல நாள் கஷ்டப்படுகிறார்கள். இதெல்லாம் தான் காரணம். இதை மக்கள் மத்தியில நல்ல ஒரு செல்வாக்கோடு இருக்கிறார். அவர் இந்த நேரத்தில் வந்து துணை முதலமைச்சர் இருப்பது வந்து ஒரு நல்ல வந்து சந்தோஷத்துக்குரிய செயல் அது.
அப்ப திமுக சரியான விதத்துல தான் காய் நகர்த்தி இருக்குன்றீங்க.
உண்மையாகவே திமுகவின் செயல்பாடும் சரி, தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கையும் சரி, சிறப்பான முறையில் சிறந்த முறையில் அமைந்திருக்கிறது.
சரி சரி சரி. தொடர்ந்து இன்னொரு ஒரு கேள்வியும் கூட இதுக்கு முன்னாடி நான் கேட்ட கேள்விதான். அப்பவுமே நீங்க ஸ்ட்ராங்கான ஒரு பதில் சொன்னீங்க. இப்ப பாருங்க, அதே போலதான் நடந்திருக்கு. மழை நீர் வடிகால் அங்கங்க இது கிடப்புலதான் போடப்பட்டிருக்கு. எடுக்கும் போது வேகமா எடுக்கிறவங்க முடிக்கும் போது அது முடிக்கிறதுல இப்ப நேத்து முந்தா நேத்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு வாலிப வயசு விழுந்து இறந்துட்டாங்க அப்படின்ட்டு அதுக்கு இபிஎஸ் கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. இப்ப அதை பத்தி பெருசா பேசு, இது நீங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டீங்க, இதுக்கு ஒரு கண்டனமும் தெரிவிச்சிட்டீங்க, இது பண்ணணும்ட்டு ஒரு வலியுறுத்தலும் கோரிக்கையும் கூட வச்சுங்க, அது நிறைவேற்றப்படல, அதனால ஒரு பாதிப்பு வந்திருக்குது. இப்ப கண்டனம் தெரிவிக்கும் போது மத்தவங்கள பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன இது நடந்துட்டு இருக்குது? இதுக்கு முடிவே இல்லையா?
கண்டிப்பா மேடம், சொன்ன மாதிரி நான் ஒரு மாச காலத்துக்கு முன்னாடியே வந்து இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை, இந்த மழைநீர் வடிகால் திட்டத்தால் வந்து எங்குமே வந்து பயனில்லாத ஒரு இதுவாக தான் இருக்கு.
ம் ம் ம்
ஏன்னா இந்த மழைநீர் வடிகால் திட்டம் சொல்றாங்க.
ம்
ஆக்சுவலா வந்து அந்த திட்டம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு. ஆக்சுவலா அதிமுக காலத்துல ஒரு வருஷமும், இப்ப இவங்க வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அதிமுக காலகட்டத்தில பார்த்து இப்ப ஒரு 4 வருஷம் கணக்கு வச்சீங்களா, இந்த 4 வருஷத்துல இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒண்ணுமே செய்யல.
ஆ ஆமா ஆமா.
ஆக்சுவலா பார்க்க போனீங்கன்னா அங்கங்க பள்ளம் நோண்டி வச்சிருக்காங்களே தவிர அந்த பள்ளத்தை நீங்க எங்க கொண்டு போய் இணைப்பீங்க?
ம் ம்
ஆக்சுவலா அதாவது இந்த மழைநீர் வடிகால் திட்டம் எப்படின்னா ரோட்ல நிக்கிற தண்ணீர் வந்து அந்த மழைநீர் அந்த வடிகால் திட்டத்துக்கு உள்ள போயிட்டு அது அப்படியே போய் கடல்ல போய் சேரணும்.
ம் ஆமா.
அதுதான் அந்த பேர் திட்டம், அந்த திட்டமே மழை.
ஆ
ஆனா எங்க இவங்க கனெக்ஷன் கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா எங்கேயுமே கனெக்ஷன் கொடுக்கல. ஆங்காங்கே பள்ளம் நோண்டி அங்கங்கே வந்து அந்த தடுப்பு போட்டு அப்படி இப்படி வச்சிருக்காங்க தவிர எங்குமே இணைப்புன்றத ஒரு வார்த்தைக்கு ஒரு இடம் இல்லாம போயிருச்சு ஆக்சுவலா.
ம்
நான் அதை தான் நான் வலியுறுத்தியா இருக்கேன். நீங்க என்ன செஞ்சீங்க? ஆட்சிக்கு வந்த உடனே வந்து எல்லாமே பண்ணி முடிஞ்சிருச்சு, 90% முடிஞ்சிருச்சு, 95% முடிஞ்சிருச்சுன்னு தான் சொல்றீங்களே தவிர ஒரு செயல்பாடும் இல்ல.
ம்
இதுதான் உண்மை. இது வந்து முதலமைச்சருக்கு தெரியுதா தெரியலன்னா கூட ஆக்சுவலா தெரியல ஆக்சுவலா.
ம்
ஏன்னா முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்களை செய்து கொண்டு தான் இருக்கார்கள். இந்த அதிகாரிகளின் மெத்தன போக்கு தான் காரணம் இது. ஆக்சுவலா இப்ப மேயரா இருக்கக்கூடிய பிரியா அவர்கள் வந்து இதெல்லாம் வந்து இவங்க பார்க்கணும், சுத்தி சுத்தி பார்க்கணும்.
ம்
எதுக்கு ஒரு மேயர் நம்ம பதவி பிரமாணம் செய்து வைக்கிறோம்?
ம்
இப்ப மேயரை நம்பிதான் முதலமைச்சர் இறங்க முடியாது.
ஆமா
அவங்க தனி பொறுப்பு அடைகிறாங்க மேயர்ன்ட்டு. அந்த மேயர் இறங்கி வேலை செய்யணும்.
ஆமா. ம்
அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுடைய செயல்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பார்வை கொண்டு போகணும்.
ம்
அந்த பார்வைக்கு போதுனாலே தரல ஆக்சுவலா பாத்தீங்கன்னா. அதனாலதான் நம்ம திருப்பி நான் ஒரு பதிவு வெளியிடும் போது சொன்னேன், இவங்க வந்து சரியான பார்வைக்கு கொண்டு போறது இல்லை முதலமைச்சர் கிட்ட, ஒரு பொய்யான தகவல்களை இவங்க சொல்லின்னு இருக்கிறாங்க.
ம் ம்
ஆக்சுவலா எங்கேயுமே வந்து இந்த மழைநீர் வடிகால் திட்டம் நிறைவடையவில்லை.
ம்
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த திட்டமே நீங்க என்ன பண்ணணும்னா வெயில் காலத்துல இந்த பள்ளத்தை நோண்டணும், மழைக்கு வரதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் முடிச்சு கிளியரா இருக்கணும்.
வேலையை முடிச்சிடணும். ஆமா.
ஆனா பாத்தீங்கன்னா வெயில் காலத்துல எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. நீங்க பாருங்களேன், இப்ப மழை ஸ்டார்ட்ல, இப்ப போன மாசத்துல ஸ்டார்ட் பண்ணி இந்த பணியை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
இந்த பணி செய்யறதுக்குள்ளேயே மழை பெய்யும். இந்த மழை பெய்யும் போது என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லா தண்ணி தேங்கி நிற்கும். இப்ப தண்ணி தேங்கி நிற்கும் பொழுது மக்கள் வெளியே வரும்பொழுதோ எது பள்ளம் எது மேடுனே தெரியாது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பாவம் விழுவாங்க, சாவாங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி நான் சொல்லிட்டே இருந்தேன் உயிர் சேதம் ஏற்படும் சொல்லிட்டு. பாத்தீங்கன்னா ஒரு உயிர் சேதம்.
ம்.
நேற்று தான் இபிஎஸ் வந்து அதுக்கு வந்து கண்டனம் தெரிவிக்கிறாரு.
ஆமா.
இதற்கு முன்னாடி ஒரு எதிர்கட்சி தலைவரா இருக்கவரு இதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டியதானே, ஏங்க இது போலலாம் இருக்கு, இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லணும். அதெல்லாம் சொல்ல எப்போதுமே நம்மளுடைய ஆட்சியிலே எப்படின்னா உயிர் சேதம் ஏற்பட்ட பிறகுதான் அந்த உயிர் சேதம் ஏற்பட்டுச்சு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அரசியல் தலைவர் குரல் கொடுப்பாரே தவிர அதற்கு முன்னாடி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு ஒண்ணு இருக்கு. பிரிவென்ஷன் is better than கியூர்னு சொல்லுவோம் நம்ம.
ஆமா, ஆமா.
ஆனா இது எதுவுமே பண்றது இல்லை எதுவுமே. அது ஏதாவது ஒண்ணு நடந்தால் மட்டும்தான் இவங்க எல்லாம் வந்து விழித்தெழுகிறாங்க.
ம்.
அப்பதான் உங்களுக்கு கண்ணு தெரியும் போல, அதுக்கு முன்னாடி எதுவும் தெரியாது போல. அதனால இந்த விஷயத்துல வந்து உடனடியாக துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்திருக்கிறாரு.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த மழைக்கால் வடிநில அந்த திட்டம் பாத்தீங்களா, இதை வந்து இவரு உடனடியாக மேற்பார்வை எடுத்துக்கொண்டு நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வழி செய்யணும்.
ம்.
ஏன்னா இப்ப வரக்கூடிய அந்த மழைக்காலம் பாத்தீங்கன்னா மிகவும் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா வந்து அதிகமா இருக்கும்.
ஆமா. ம்.
இப்ப அன்னைக்கு ஒரு போன வாரத்துல ஒரு மழை ஒண்ணு பெஞ்சுது, 1 hour தொடர்ந்து பெஞ்சுது.
ம்.
அந்த 1 hour மழைக்கு பாத்தீங்கன்னா சென்னையில எல்லா இடத்துலயும் தண்ணி தேங்கி நின்னுச்சு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நீங்க பாத்திருப்பீங்க, கடல் ஒரு மணி நேரம் மழைக்கு சென்னை முழுவதும் தண்ணி தேங்கி நின்றுது ஆக்சுவலா.
ஒரு மணி நேர மழைக்கே. ஆ. ம். ம்.
இப்ப அப்ப அந்த ஒரு மணி நேரத்துக்கே இந்த சென்னை மழை நீர்ல மிதக்கும் பொழுது ஒரு நாள் 2 நாள் தொடர்ந்து பெஞ்சுதுன்னா ஒட்டு மொத்தமாக சென்னை பாதிக்கும். சென்னைக்கு மட்டும் நான் பேச வரல, தமிழ்நாடு முழுக்க பாதிக்கும். அந்த பாதிப்பு வரும்பொழுது ஆக்சுவலா இப்ப தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை விட்டுருவாங்க மக்கள், அரசியல் தலைவர் விட்டுருவாங்க.
ம். ஆ.
நல்லா பார்க்கணும் இதுல.
ஆ. ஆ.
இப்போ துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்ன செய்தார்?
அதுதான்.
துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த மழைநீர் வடிகால் திட்டத்தை கூர்ந்து கவனித்து எங்கெங்க இந்த வேலை சரியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, எங்கு வேலைகள் நடைபெறவில்லை என்றதை கூர்ந்து கவனித்து உடனடியாக அவர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்.
ம். ம்.
அப்பொழுதுதான் வந்து மக்கள் மத்தியில் அவருக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். இல்லைன்னு சொன்னா அடுத்த எப்படி சொல்ல போனா அக்டோபர் நவம்பர்ல அந்த மழைக்கால் சரியா இது பண்ணலன்னு சொன்னா எல்லா எதிர்கட்சிகளும் சரி மக்களும் சரி நிச்சயமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது தான் பழி போடுவார்கள்.
ஆமா.
ஆகையால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே சார், அது தலைமை சரியாதான் இருக்கு. நீங்க சொல்ல போறதை பார்த்தா தலைமை சரியா இருக்கு. அது கீழே வரக்கூடிய ஒரு ஒரு பார்ட்டும் அந்த ஒரு அதிகாரிகளும் சரிமுறையே செயல்படல அப்படின்றதுதான் உங்களுடைய கருத்தா சொல்றீங்க.
உண்மையாகவே ஆமா, அதிகாரி அதாவது மேற்மட்டத்துல இருந்து அந்த நிதி ஒதுக்க வேண்டியதை அவங்க ஒதுக்கிடுவாங்க மேடம்.
ம். ம். ம்.
எப்போதுமே பாத்தீங்கன்னா தமிழக அரசு நிதி ஒதுக்கிடும்.
ம்.
அந்த செயல்முறை படுத்த வேண்டிய இந்த அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா சரியான முறையில் பார்க்க மாட்டாங்க. இவங்க கேட்ட என்ன சொன்னா நாங்க கான்ட்ராக்ட் காரர்கிட்ட கொடுத்துட்டோம். அந்த கான்ட்ராக்ட் காரன்னா வேறயா?
ஆ.
நீ கான்ட்ராக்ட் வாட்ச் பண்ணக்கூடியது யாரு?
ம்.
அதிகாரி தானே வாட்ச் பண்ணணும்.
ஆமா, ஆமா.
நீங்க பாட்டுக்கு அவங்களை விட்டுருவீங்களா? அவங்க சொல்றது நீங்க கேட்டுப்பீங்களா?
ம்.
அது தவறான விஷயம். எது கேட்டாலும் வந்து நாங்க கான்ட்ராக்ட் விட்டுட்டோம், அவங்க மேலதான் தப்பு. அந்த மாதிரி தப்புனால அரசை, அதாவது மக்கள் யாரை நம்புறாங்க? அரசாங்கத்தை நம்புறாங்க.
ம்.
மக்கள் யாருக்கு ஓட்டு போடுகிறாங்க?
கட்சிக்காரர்கள் தான் ஓட்டு போடுகிறாங்க. அப்போ உங்களை நம்பக்கூடிய மக்களுக்கு நீங்கள் தான் வந்து முன்னின்று செயல்படுத்தணும். அப்ப எதுக்கு ஒரு அமைச்சர் எதிர்க்க இருக்காங்க? அந்த அமைச்சரை சார்ந்த IAS அதிகாரிகள் எதிர்க்க இருக்காங்க? எல்லாமே வந்து மக்களுக்காக தான். அப்ப மக்கள் நலன் கருதி எல்லாமே நடவடிக்கை எடுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஒரு பத்திரிகையாளரா உங்களுடைய கோரிக்கையை முன் வச்சிருக்கீங்க. பாப்போம் கூடிய சீக்கிரத்துல என்ன நடக்க போகுதுன்னு. எதிர்கட்சி தலைவர் இதுக்குள்ள நமக்கு இந்த டாபிக் உள்ள வந்தார் இபிஎஸ் அவர்கள். அதாவது இப்ப நேத்து நடந்த இந்த விஷயத்துக்கு கூக்குரலிட்டு இருக்கிறாரு, கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. எதிர்கட்சின்னு ஒண்ணு இருக்குதான்ற ஒரு கேள்விதான் இப்ப எனக்கு வந்திருக்குது. ஏன்னா ரொம்ப சைலண்டா போயிட்டு இருக்கிறாங்களே இவங்க. இது என்ன ஒரு அரசியல் தந்திரமா? ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு நீ அட்ஜஸ்ட்மெண்டா? ஏன்னா முன்னாடி எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக ஸ்டாலின் அவர்கள் எல்லாத்துக்கும் குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க, எல்லாத்துக்குமே வந்து வலியுறுத்திட்டு இருந்தாங்க, கண்டனம் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இபிஎஸ் அவர்கள் அப்படியே பொறுமையா இருக்க மாதிரி இருக்கு. அவங்களுக்குள்ள உட்கட்சி பூசல் ஒரு பக்கம் வேற போயிட்டு இருக்கு. இது என்ன ஏதாவது இவங்களுக்குள்ள அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கோ அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி பொதுமக்களுக்கு வந்து எனக்கும் கூட வருது. நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளரா நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொல்ல முடியாது, எதிர்கட்சி இல்லைன்னு சொல்லிடலாம் ஒரேடியா.
இதுக்கு நானே பரவாயில்லையே.
இதுல வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் எதுவும் சொல்ல முடியாது.
சரி.
எதிர்கட்சி ஒண்ணு இல்ல அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் ஒரு எதிர்கட்சி தலைவரா, அது சார் நான் வந்து எப்போதுமே அந்த அண்ணாமலை அவர்கள் தான் எதிர்கட்சி தலைவரா சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா எல்லா பிரச்சனையும் குரல் கொடுப்பார்.
ம்.
ஆக்சுவலா வந்து ஒரு அதாவது ஜனநாயகம் என்று பாத்தீங்கன்னா அது வந்து கலைஞராக இருந்தாலும் சரி, எம்ஜி ராமச்சந்திரனாக இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அம்மையாராக இருந்தாலும் சரி, என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு காரியத்தை நம்ம ஒரு செயல்பாடை கொண்டு வரும்போது, ஒரு காரியத்தை கொண்டு வரும்போது அது எதிர்த்தோ அதற்கு ஆதரவு தெரிவித்தோ, ஒரு நல்ல விஷயம்னா ஆதரவு தெரிவிப்பாங்க, இல்ல அந்த விஷயங்களை பிடிக்கலன்னா எதிர்ப்பு தெரிவி.
ம். சரி. ம். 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 ஆ, ஆ.
அதுதான் வந்து ஜனநாயக முறைப்படி வந்து எதிர்கட்சி தலைவராக அமரக்கூடிய இது.
ஆமா. ம்.
இப்ப இந்த விஷயத்துல எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டுல ஒரு சிறந்த எதிர்கட்சி தலைவர், சிறப்பான எதிர்கட்சி தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சாரி நம்ம ஸ்டாலின், முதலமைச்சர் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் தான். ஏன்னா அவரு எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல எல்லா பிரச்சனைகளும் எதிர்த்து குரல் கொடுப்பார்.
ஓ. ம். ம். ஆமா. ம்.
ஆக்சுவலா குரல் கொடுப்பார். அவர் வந்து வெளிநடப்பு செய்தான்னு சொல்லிட்டு மறுநாள் பாத்தீங்கன்னா எல்லா பத்திரிகையிலும் வரும் ஆக்சுவலா.
ம்.
ஆனா நான் என்னுடைய வெளிச்சம் பத்திரிகையில ஒண்ணு தெளிவா சொல்லியிருந்தேன், ஏங்க அவர் வெளிநடப்பு செய்யல, அவரை குண்டு கட்டாக நீங்க தூக்கி செல்றீங்க, அவர் வெளிநடப்பு செய்யல, அவர் உள்ள இருந்துதான் சத்தம் போறாரு, உள்ள இருந்தா போறாரு.
ம்.
உடனே நீங்க என்ன பண்றீங்க, அவை காவலர்களை வச்சு அவரை குண்டு கட்டாக வெளியேற்றுகிறீர்கள்.
ம்.
ஏன்னா நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆக்சுவலா ஒரு எதுக்கு இடத்துல என்ன பண்ணாலும் பத்திரிகையில நீங்க பாருங்களேன், நீங்க இதற்கு முன்னாடி எல்லாம் பார்க்க போனா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன், இவர் எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா பத்திரிகையில வரும், அவர் சட்டமன்றத்துக்கு போனார், உடனே வந்து வெளிநடப்பு செய்தார்னு சொல்லிட்டு. அவர் இது வரைக்கும் வெளிநடப்பே செய்ததில்லை.
ம்.
அவரை அவை காவலர்களை வச்சு குண்டு கட்டாக தான் அழைத்து சென்றார்கள்.
ம்.
அதுதான் பதிவு, நான் என்னுடைய பதிவுல போட்டிருக்கிறேன்.
ம்.
அந்த அளவிற்கு ஒரு எதிர்கட்சி தலைவராக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முன்னின்று குரல் கொடுத்தவர் பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள், தற்போதைய முதலமைச்சர்.
ம்.
ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு தார்மீக ஒரு எதிர்கட்சி தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா யாருமே இல்ல. யாருமே எந்த ஒரு விஷயத்துக்காகவும் எதிர்த்து, ஏன்னா இவங்களுக்குள்ள இருக்க கட்சி பூசலே பெரிய பூசலா இருக்கு.
ஆமா,
அதனால இவங்க வந்து மக்களுக்காக என்ன பேசுவார்கள்? இவர்கள் எதுவுமே பேச முடியல இவங்களுக்கு. அதாவது பேசுறது கூட அந்த வாய் வரல ஆக்சுவலா. இப்ப நேற்று தான் ரொம்ப நாள் கழிச்சு நேற்று வந்து சொல்றாரு அவரு, இந்த மழைநீர் வடிகால் திட்டத்தை வந்து விரைந்து முடிக்கணும்.
கண்டனம் தெரிவிக்க.
நாம ஒரு சாதாரண நம்ம ஒரு பத்திரிகையாளர், ஒரு சாதாரண ஆள், நாமளே வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவைன்னு சொல்லிட்டு நம்ம பேசுறோம். ஆனா ஒரு எதிர்கட்சி தலைவராக, முன்னாள் முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், ஒரு சம்பவம் நடந்த பிறகுதான், அதாவது ஒரு துயரம் நடந்த பிறகுதான் நீங்க குரல் கொடுக்குறீங்க. அது வரைக்கும் என்ன பண்றீங்கன்னே தெரியலையா நீங்க.
சரி, இது தொடர்ந்து வந்து இபிஎஸ் ஐயா அவர்களோடது ஒரு பக்கம் போனாலும் திருமாவளவன் விஷயத்துக்கும் நம்ம கண்டிப்பா வந்தே தான் ஆகணும். இவரை விட்டுறவே கூடாது. ஏன்னா வந்து அது அவரும் ஒரு ஸ்ட்ராங் லீடர். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு மாநாடுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். போதை மற்றும் மது ஒழிப்பு மாநாடு மற்றும் மகளிர் மாநாடு அப்படின்றத ஏற்பாடு பண்ணியிருக்கிறாரு. ஒரு மது ஒழிப்பை வந்து முன்னிறுத்தணுன்றது ஒரு நல்ல ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. போதை மற்றும் மது ஒழிப்பு மாநாடு என்ன வித்தியாசத்தை அவர் சொல்ல வர்றாரு?
முதல்ல அண்ணன் அவருடைய மாநாடுக்கு வந்து வெளிச்சம் பத்திரிகை சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாடு வந்து சிறப்பாக நடைபெற வேண்டும், நன்றாக நடைபெற வேண்டும். அந்த மாநாட்டிற்கு பார்த்தீங்கன்னா நிறைய மகளிர் வரும். அது மகளிர் மாநாடு. ஸோ அந்த மகளிருக்கு எதிராக இருக்கக்கூடிய செயல் பார்த்தீங்கன்னா மது, சரிங்களா?
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த மது, அதுதான் அந்த மது ஒழிப்பு போராட்டம்.
ம் ம்
ஆனா போதை மற்றும் மது ஒழிப்பு போராட்டம்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்கிறாங்க.
ம்
இந்த இவங்க போதை என்று எதை குறிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய நீங்க விஷயம் அரசாங்கத்துல கூட என்ன பண்ணுவாங்கன்னா போதை ஒழிப்பு விழிப்புணர்வு முகாம், போதை ஒழிப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க.
ம்
மது ஒழிப்புன்னு சொல்ல மாட்டாங்க. ஆக்சுவலா போதைன்றது எதை குறிக்கிறாங்கன்னு சொன்னா இந்த கஞ்சாவை மட்டும்தான் இவங்க போதைன்னு சொல்றாங்க ஆக்சுவலா.
ஆ ஆ ம் ம்
இப்ப கஞ்சாவை வந்து ஆக்சுவலா வந்து யாருன்னா தயாரிக்கிறாங்களா? நான் ஒரு வார்த்தை, ஒரு விஷயத்தை நான் கேட்கிறேன். கஞ்சாவை யார் தயாரிக்கிறா?
<laughs>
இல்ல, கஞ்சாவை யார் தயாரிக்கிறா? கஞ்சான்றது இயற்கையாக வளையக்கூடிய ஒரு செடி.
வளரக்கூடிய செடி.
அது ஆக்சுவலா எப்படி முருங்கை செடி, கீரை, முருங்கை மரம் இருக்கு, அது போல இந்த கீரை வகை, அரைக்கீரை, சிறுகீரை, எவ்வளவு கீரை வகைகள் சொல்றாங்க.
ஆமா. ம்
அது போல கஞ்சா அது வந்து இயற்கைக்கு போதையாக இருக்கக்கூடிய ஒரு செடி.
ம் ஓ
அதனால வந்து என்னன்னா வந்து அந்த போதை இருக்கிறதால அந்த செடியை நம்ம அழிக்கிறோம்.
ம் ம்
இது வந்து யாரும் தயாரிக்கல. ஆனால் மது என்பது பாத்தீங்கன்னா செயற்கையான முறையில் மனிதர்களுக்கு உட்கொள்ள வைக்கக்கூடிய அந்த அந்த உட்கொண்டால் எப்படின்னா நம்மளை அறியாமல் போதையில் தள்ளாடுவோம்.
ம் ம்
இது வந்து செயற்கையாக செய்யக்கூடிய விஷயம்தான் வந்து மது.
ஆ
ஆனால் இந்த மதுவை பத்தி யாராவது பேசுறாங்கன்னா இல்ல. இப்ப அண்ணன் திருமாவளவன் வந்து மாநாடு வச்சிருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு திமுக சார்ந்த TKS Elangovan கலந்துக்கிறார், RS Bharathi கலந்துக்கிறான்னு சொன்னாங்க.
ம்
இப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா மது நிச்சயமாக பாருங்க, மதுவுக்கு எதிராக பேச முடியாது உங்களால.
ம் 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 ம்
ஏன்னா அரசாங்கம் மது நடத்துது. அப்ப மதுவுக்கு எதிராக இவங்களால பேச முடியாது. இவர்கள் மகளிர் நலனுக்காக பேசுவார்கள்.
ம்
ஒண்ணு போதை, அந்த போதைன்னு சொன்னா இவங்க கஞ்சா, அந்த கஞ்சாவை பத்தி தான் இவங்களால பேச முடியும், இதை பேச முடியாது.
ம் பேச முடியும். ம்
அது போல எந்த கட்சி தலைவர்களும் அதை தான் பேச போறாங்க.
கனிமொழி.
கனிமொழி மேடம் இருக்காங்களா, கனிமொழி மேடம் வந்து பல முறை, அதாவது அதிமுக ஆட்சியில் வந்து நிறைய பெண்கள் தாலி அறுப்பதற்கு காரணமாக இருந்த மதுவை ஒழிக்க வேண்டும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவை நிச்சயமாக ஒழிப்போம், எங்களுடைய முதல் கையெழுத்தே மது ஒழிப்பு கையெழுத்தாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு எல்லா மேடையிலும் பேசிட்டு வந்தாங்க.
மது.
ஆனா செஞ்சாங்களா?
இல்ல.
செய்யல. கடைகள் அதிகமாயிடுச்சு தவிர கடைகள் அதிகப்படுத்துறாங்க, அந்த டாஸ்மாக் விலையை அதிகப்படுத்துறாங்க. ஆனா இது ஒரு கடையை நான் குறைச்சிருக்கிறேன், ரெண்டு கடையை குறைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கெத்துல பேசணும். அதை பண்றாங்களா? இவங்களால பண்ண முடியல. இப்ப இவங்க எப்படி போயிட்டு மதுவை நாங்கள் ஒழிக்க முடியும், மது இருந்தால் பெண்களுடைய தாலி அறுதுன்னு சொல்லிட்டு அந்த மேடையில போய் பேச முடியுமா?
முடியாது.
பேச முடியாது. எல்லாமே ஒரு மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கிறது, ஒரு கண்துடைப்பு நாடகமாக தான் இருக்கிறது. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நல்ல விஷயத்தை கையில் எடுத்தார், கையில் எடுத்தார்.
ம் ம்.
ஆனால் எப்போ அங்க திமுகவை சார்ந்தவர்கள் அங்க பங்கு கொள்கிறார்கள் என்ற அந்த அந்த விஷயம் வந்து தடைப்பட்டு போது அது யாராவது அரசியல் தலைவருக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் நன்றாகவே தெரியும். அது ஆக்சுவலா வந்து இது வந்து ஒரு கண் துடைப்பாகிறதுன்னு சொல்லிட்டு இதைத்தான் நம்முடைய நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் தலைவர் சீமான் அவர்கள் பேசும்பொழுது நல்ல ஒரு விஷயத்தை அவர் சொன்னார். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா, நாங்க கஞ்சா பத்தி பேசுறீங்க, இப்ப மது மட்டும் அது கஞ்சா போதைன்னா இந்த சாராயம் குடிக்கிறீங்களா, சாராயம் என்ன புனித நீரான்னு ஒரு வார்த்தை கேட்டாரு.
ம்.
சரியான கேள்வி. அப்ப அந்த சாராயம் என்ன? இப்ப நீங்க அரசாங்கமே வித்தால வேற, அரசாங்கத்தை தவிர்த்து தனியார் யாராவது செஞ்சு கலப்படம் செஞ்சு வித்தா அது கள்ளச்சாராயம். இந்த கள்ளச்சாராயம் குடிச்சுதான் எவ்வளவு பேர் செத்தாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம். ஆமா.
சோ இந்த சாராயத்தை முழுக்க முழுக்க சாராயத்தை ஒழிக்க வேண்டும். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப இந்த கலைஞர், நான் சொல்றது அந்த காங்கிரஸ் கட்சி காண்டு கலைஞர் ஆட்சியிலேயே சரி பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அதிகபட்சமா ஒரு 60 கடை இருக்கும் தமிழகத்திலேயே.
ம். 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 ம்.
சென்னையில பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு கடைக்கு நீங்க போனீங்கன்னா கூட குறைஞ்சபட்சம் 2-3 கிலோமீட்டர் போகணும்.
ஓ ஓ.
அந்த மாதிரி இருந்தது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா.
ஆ ஆ.
அப்ப மக்கள் அந்த ஒரு கஷ்டப்படுறாங்க, வேலைக்கு போறாங்க, அவங்களால முடியல. அந்த சமயத்தை அது குடிக்கிறதுக்காக அப்ப நடைமுறைப்படுத்தினாங்க, போயிட்டுது. ஆனா கடைகள் அதிகமே படுத்தல, அங்கங்கே இருக்கும்.
ம்.
தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு 60 கடைனா எங்கெங்கேயோ இருக்கும். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லையே, எங்க பார்த்தாலும் தெருவுக்கு தெருவுக்கு வந்து எப்படி ரேஷன் கடையோ அந்த மாதிரி இருக்குது.
டாஸ்மாக்.
இது முற்றிலும் வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒழிங்க, உங்களால ஒழிக்க முடியலையா படிப்படியா கம்மி பண்ணுங்க.
ம். ம்.
இந்த படிப்படியா கம்மி பண்ணா கூட நல்லா இருக்கும், மக்கள் வாழ்வதற்கு நல்லா இருக்கும். நம்ம ஓட்டுக்காக மட்டும் மக்கள் மத்தியில பேசிட்டு அப்புறம் வந்து நம்ம ஆட்சிக்கு வந்துட்ட பிறகு அதே அந்த தப்பான காரியத்தை நாமளே செஞ்சா எப்படி திருப்பி நம்ம ஆட்சிக்கு வர முடியும்?
ம். கண்டிப்பா.
திருப்பி மக்கள் எப்படி ஓட்டு போடுவார்கள்?
கண்டிப்பா.
இதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கணும் ஆக்சுவலா. அதே போல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, முக்கியமான விஷயம் ஆக்சுவலா திமுகக்கு மக்கள் ஓட்டு போட்டதற்கு இன்னொரு காரணம், அதிகமான காரணம் பாத்தீங்கன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்த மின்சார கட்டணம் செலுத்தும் முறை இருக்கு பாத்தீங்களா, இது மாதந்தோறும் சொன்னாங்க ஆக்சுவலா.
ஆ. ஆ. ஆமா. ஆமா.
இன்னைக்கு கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆச்சு, நடைமுறைப்படுத்தினாங்கன்னா இல்ல.
இல்ல. ஆ.
ஏன்னா மக்கள் மிகவும் இது வந்து தமிழக அரசுக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவருக்கும் நான் ஒரு பதிவா நான் கொண்டு போறேன் ஆக்சுவலா.
ம்.
ஏன்னா மக்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப வேதனையோட கஷ்டப்படுறாங்க ஆக்சுவலா. இந்த மின்சார கட்டணம் செலுத்தும் முறையை வந்து நீங்க மாதம் மாதம் கொண்டு வந்தா நல்லா இருக்கும். இது வருமானம், தமிழக அரசுக்கு வருமானம்னு சொல்லிட்டு மக்களை வந்து சித்திரவதைக்கு உட்படுத்த கூடாது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா.
ம். ம்.
இது அடுத்த நம்ம எலெக்ஷன் போகும் பொழுது அப்போ யாரை முன்னிறுத்துவீங்க நீங்க முதலமைச்சரா? உதயநிதி ஸ்டாலின் கண்டிப்பா உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர்.
உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர்.
அப்ப அவருக்கு வந்து இது ஒரு பின்னடைவா இருக்கும். அவர் ஓட்டு கேட்கும் போது மக்கள் இந்த கேள்வியை கேட்பாங்க, அப்போ அவருக்கு பின்னடைவா இருக்கும் போதும். இப்ப துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த மின்கட்டண செலுத்தும் முறையை மாதம் மாதம் கொண்டு வந்துட்டாங்கன்னு நினைச்சீங்களா? இப்ப மக்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் துணை முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பாராட்டுவார்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா
இது நிச்சயம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயம் நடக்கும் இது.
கண்டிப்பா. ஒரு மகளிர் உதவித்தொகை கொடுக்கறாங்க, பெண்களுக்கு இலவச பேருந்து, இதுக்கே வந்து பெண்களும் சரி குடும்பத்துல இருக்கவங்களும் சரி நன்றி கடன் பட்டிருக்கோம்னு பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
சோ நீங்க சொல்லக்கூடிய இந்த மின் கட்டணமா இருந்தாலும் மது ஒழிப்பா சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்த உடனே ஒரே நாள்ல பண்ணிட முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்தாங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி வந்து அடுத்த துணை முதல்வருக்கு இவங்க தோதான ஒரு ம் ம்
படிப்படியாக கொண்டு வரணுமா? இல்ல ஒரு 3 விஷயத்த மேடம் நான் சொல்றேன் பாருங்க. 3 விஷயத்தையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக கையெழுத்து போட்டார்னா எல்லாமே வந்து 26ல திமுக ஜெயிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ம் ம்
திமுகவை புகழ்ந்து பேசக்கூடிய மக்களும் அதிகப்படுத்தப்படுவார்கள்.
ம்
ஏன்னா விஜய் வர அரசியல் நுழைஞ்சிருக்காரு.
ம்
இதுக்கெல்லாம் சமாளிக்கணும்னா இந்த மாதம் மாதம் மின்சாரம் கட்டணம் செலுத்தும் முறையை நீங்க அடுத்த மாசமே கொண்டு வந்துருங்க.
மின் கட்டணம்.
ஏன் அடுத்த மாசம் கூட வெயிட் பண்ணணும்? அக்டோபர் மாசம் நல்ல மாசம் இது. ஆக்சுவலா அக்டோபர் 2 நாளைக்கு காந்தி ஜெயந்தி, நாளைக்கு கூட நீங்க வந்து கொண்டு வரலாம்.
சரி சரி.
இப்போ ஒரு கையெழுத்து போட்டீங்கன்னா தமிழக மக்கள் அவர் சந்தோஷப்படுவார்கள்.
ம் ம்
அதே போல இந்த டாஸ்மாக், இந்த சாராய மது வந்து படிப்படியாக நாங்கள் குறைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. 2, மழைநீர் வடிகால் திட்டத்தை உடனடியாக கவனித்து அதுக்கு முற்றுப்புள்ளி அதை கடை எங்கெங்க நடந்திருக்குன்னு சொல்லி நல்ல விஷயமா கடகடன் பண்ணிட்டீங்கன்னா செஞ்சிட்டீங்கன்னா ஒரு 3 விஷயத்தை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா நிச்சயமா அவருடைய பெயரும் புகழும் நிலைத்திருக்கும்.
ம் ம் ஆமா, கண்டிப்பா சரியான ஒரு பதிவை சொல்லியிருக்கிறீங்க. நல்ல ஒரு போதை மற்றும் மது ஒழி, மதுபானம் இதுக்கான ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு விளக்கத்தையும் சொல்லியிருக்கீங்க பாருங்க. வெல் செட் சார், சூப்பரா இருந்தது அது. அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி நான் கேட்கணும். ஹெச் ராஜா தலைமையில இப்ப வந்து பிஜேபி வந்து இங்க அப்படி நடத்திட்டு இருக்கிறாங்க. ஹெச் ராஜா அவர்கள் வந்தாலே என்ன நடக்கும்னா இவர் இந்த மதத்தை முன்னிறுத்துவாரு அப்படின்ற மாதிரியே ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. இவரே தொடர்ந்தா என்ன நடக்கும்? இவரே தான் தொடர்வாரா?
அதாவது பிஜேபி பொறுத்த வரைக்கும் நான் நிறைய பேரில் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு சொல்லியிருப்பேன்.
ம்
அண்ணாமலையை நான் விட்டு கொடுத்து பேசியதில்லை.
ம்
அண்ணாமலையை புகழ்ந்து தான் பேசியிருக்கிறேன் ஒவ்வொரு பதிவிலும்.
ம்
தமிழகத்துல வந்து ஒரு அண்ணாமலை போன்ற ஒரு சிறந்த தலைவர் இருப்பது வந்து பெருமை கொள்ளக்கூடிய விஷயம் சொல்லிட்டு நான் பேசியிருக்கிறேன்.
ம்
ஆனால் எச் ராஜா போன்றவர் எப்படின்னா இவர்களுக்கு வந்து அரசியல் ரீதியாக எதிர்கொள்ளவே தெரியாது இவங்களுக்குலாம்.
ம்
அப்பத்துல இருந்தே சரி, இவர்கள் எடுப்பது கையில் எடுப்பது என்னன்னா மத ரீதியாக பிரச்சனை. இவர் ஆட்சி இவர் வந்து வந்தாலே சரி உடனே என்ன சொல்லுவாருன்னா முஸ்லீம் எழுத்துப்பாரு, கிறிஸ்துவர்கள் எழுத்துப்பாரு.
ம்
இதுதான் இவருடைய வேலை. இதனாலதான் வந்து தமிழகத்துல பாஜக வந்து வளர்ச்சி அடையாமல் இருந்தது.
ம்
எப்போது முருகன் அவர்கள் வந்தார்களோ, முருகனுக்கு பிறான் முருகன் அவர்கள் கூட வந்து மத ரீதியாக பேச மாட்டார். அவர் என்ன எவ்வளவு அவருக்கு பக்தி அதிகம், அவருக்கு எல்லா கோயிலுக்கும் போவார்.
ம் ம்.
ஆனா மத ரீதியாக நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா பேச மாட்டார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதன் பிறகு அண்ணாமலை அவர்கள் அந்த தமிழக பாஜக வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறார் அவரு.
ஆமா.
நீங்க எடுத்துக்கங்க மேடம், இது வரைக்கும் அவர் மத ரீதியாக எந்த கிறிஸ்தவரை பத்தியோ எந்த முஸ்லீமை பத்தியோ அவர் பேசியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா எதுவுமே இருக்காது.
இல்ல இல்ல.
அதுதான் அரசியல், ஆக்கப்பூர்வமான நேர்மையான அரசியல், ஜனநாயகத்துக்கு வேண்டிய அரசியல் பண்றது பாத்தீங்கன்னா அண்ணாமலை. அதனாலதான் எப்போதுமே நான் அண்ணாமலை புகழ்ந்து பேசுவேன். இவர்களை போன்றவர்கள் வந்து வந்தார்கள்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபியோட வளர்ச்சி நீங்க அவர்கிட்ட கையில கொடுத்துட்டு நீங்க தலைவராகிட்டு போயிட்டீங்கன்னு நினைச்சீங்க, ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா அந்த பிஜேபியோட வளர்ச்சி ஒண்ணுமே இல்லாம போயிடும். கஷ்டப்பட்டு அண்ணாமலை அவர்களால் சேர்த்து வைத்த அந்த வளர்த்து வைத்த அந்த கட்சி வந்து ஒண்ணுமே இல்லாம போயிடும் தமிழகத்துல. அதனால இவர்களை போன்றெல்லாம் வந்து பேசாமல் இருப்பது ரொம்ப நல்லது. இவர்கள் பேசினால் பிரச்சனை. நான் சொல்லுவது தமிழக பாஜக வளர்ச்சிக்காக சொல்றேன் நான்.
ஓ ஓ.
தமிழகத்திலும் வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடும் இவர்களை போட்டு ஆட்களால் இவர் அதே போல பாஜக வளர்ச்சியும் வந்து குறைஞ்சிரும் ஆக்சுவலா.
ம் ம்
அதனால எவ்வளவு சீக்கிரம் அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் மீண்டும் வந்து பதவி ஏற்று நடத்துகிறார்களோ நிச்சயமாக 26இல் நல்ல ஒரு, நான் சொல்றது போல நல்ல ஒரு வாக்கு சதவீதம் வாங்குவார்கள் அவர்கள்.
ம். கண்டிப்பா பிஜேபி மீண்டும் கால் ஒன்றுவோ இல்ல வந்து இன்னும் மெஜாரிட்டி கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
நிச்சயமாக மெஜாரிட்டி கிடைக்கும். அவர் அண்ணாமலை இருந்தால் கிடைக்கும்.
ஓகே. ம்.
அண்ணாமலையை தவிர்த்து நீங்க வேற யாரையாவது தலைவரா நியமனம் செய்த எலெக்ஷன் வரைக்கும் மிகவும் பின்னடைவு தான் ஏற்படும் ஆக்சுவலா.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது ஒரு யூகத்தின் அடிப்படையில மூத்த பத்திரிகையாளர் நீங்க வந்து எப்பவுமே ஃபியூச்சர்ல நடக்கிறது ஒரு யூகத்தின் அடிப்படையில சொல்லுவீங்க. அது கரெக்டா அந்த ஒரு டைம்ல வந்து கரெக்டா முடியும். பிஜேபி குறித்து ஒரு நல்ல கருத்து கணிப்பை சொல்லியிருக்கீங்க, நடக்குதுன்னு பார்க்கலாம். திமுக பத்தி ஒரு சில விஷயங்களை சொல்லி இதெல்லாம் பண்ணா கண்டிப்பா ஃபியூச்சர்ல அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா.
இந்த கருத்து கணிப்பும் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு பத்திரிகையாளரா உங்களுடைய கேள்விகளும் உங்களுடைய கோரிக்கைகளும் உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டீங்க. நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்ததுக்கு மிக நன்றி.
நன்றி மேடம். மக்கள் அனைவருக்கும் நன்றி.
நேர்கள் Arasu TV யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்க.